மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஐயா. முதல்வரினுடைய உடல்நிலை விரைவாக முன்னேற வேண்டும், அவர் மீண்டு வர வேண்டும் என்ற தங்களுடைய எண்ணத்தை, வாழ்த்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி தொடங்கி பல்வேறு மத்திய அமைச்சர்களும் பிரபலங்களும் தெரிவித்து வருகின்றனர். உங்களுடைய எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கும். முதல்வர் மீண்டு வர வேண்டும் என்ற பிரார்த்தனை தான் உங்களிடமும் இருக்கும். உங்களுடைய அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள்.
வணக்கங்க. இன்று மதியம் ஏறக்குறைய 2 மணிக்கு நாக்பூரில் வைத்து மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை திருமண வீட்டில் வைத்து சந்தித்தேன். மரியாதைக்குரிய அமைச்சர் நிதின் கட்கரியுடைய மகள் திருமண வீட்டில் வைத்து சந்தித்தேன். அப்போதும் கூட மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அம்மாவுடைய உடல்நிலை பற்றி விசாரித்தார்கள். விரைவில் குணமடைந்து வருவதாக நானும் சொன்னேன். அவர்களும் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். சற்று முன்பாகத்தான் நாக்பூரிலிருந்து நான் டெல்லி வந்தேன். டெல்லி வந்த பின்பாகத்தான் இந்த செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அதிலிருந்து தொடர்ந்து தொலைக்காட்சிகளையும் மற்றும் செய்திகளையும் கேட்டு வருகின்றேன். கேட்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. காரணம், விரைந்து குணமாகி வந்து கொண்டிருந்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு தற்போது திடீரென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள் கவலை தருவதாக இருந்தாலும் கூட இறைவனுடைய அருளினாலும் அனைவருடைய பிரார்த்தனையின் மூலமாகவும் அவர்கள் பூரண குணமடைவார்கள் என்கின்ற பரிபூர்ணமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. கடந்த முறை அவர்கள் முதல் முறையாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது நான் தான் முதல் முறையாக சென்று மருத்துவமனையில் அம்மா அவர்களை பார்க்க சென்றேன். ஆகவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர்கள் பூரண குணமடைவார்கள், சகஜமான ஒரு பணிக்கு திரும்ப முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ஐயா, பிரதமர், உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் தமிழக ஆளுநரிடம் முதல்வரினுடைய உடல்நலம் குறித்து விசாரித்ததாக தகவல் வந்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர் என்ற முறையில் உங்களிடம் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு பிறகு ஏதேனும் விசாரித்தார்களா முதல்வரினுடைய உடல்நிலை குறித்து?
இல்லை, ஏற்கனவே அவர்கள் பேசியிருக்காங்க. மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் கவர்னர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. கவர்னர் அவர்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பற்றி ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் இப்பதான் வந்து சேர்ந்தேன். ஏற்கனவே நான் சொன்னது போல இப்பதான் நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். நான் மத்தியானம் வந்து ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அவர்களை பார்த்த விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால அது மற்ற எல்லா அமைச்சர்களும் கூட இன்னைக்கு பேசும்போது எல்லாமே வந்து இதான் சொல்லிட்டு இருந்தாங்க, நல்ல முறை குணமாக இருந்துட்டு தான் பேசிட்டு இருந்தோம். இது ஒரு புதிய திருப்ப மாற்றம் ஏற்பட்டிருக்குது.
இப்போ ராத்திரி ஆனதுன்னா நான் யாரையும் தொடர்பு பண்ண முடியல. ஆனால் எல்லோருடைய பிரார்த்தனையும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும், அரசை சேர்ந்த பிரதமர் உட்பட அனைத்து அமைச்சர்களும் எல்லாருமே வந்து அம்மானுடைய உடல் பூரண குணமடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.